தினம் தொழுதிலன் முனதியல் இல்வினை திலன் பல மலர் கொடுநடி இணை ஊரப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாறா உனைதினம் தொழுதிலன் உனது இல்வினை திலன் பல மலர் கொடுநடி இணை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற உளத்துழன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன்பினர் உரைவிடம் அருகிலும் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே உளத்துழன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரலித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தெழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சினம் அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல்ொழி ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கலக்குறும் செயல் ஒழிவர வர கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்து ம யுகு தசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொள விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் உறிவே நலகைகள் புதி கொள விழு குடைந்து அயூதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் குனி வேலா மிகுத்த பண்பயன் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை மொழி முகடுழுனரை மிகுத்த பண்பயுன் குயில் மொழி அழகிய கொடி சிகும் கும மொழி முகடுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மூலை நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரை முனி மூரை கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோட தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர் முனி மூரை கொடு புனர் சோரிந்தலர் போதிய எவின் சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மாறை முனி முறை ஓடு போன சோரிந்தலர் பொதிய விண் சினத்தை நிந்தனை செய்யும் முனி தொழ மகிழ்வோனே தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுசிகள் தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழில் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனில் ஊரை சரவண பெருமாளே வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளை